பழங்களும் நட்ஸும் கற்கண்டும் எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை ஒண்டாயிருந்து வெட்டி எல்லாம் செய்ய போகிறோம்.
செய்தால் தான் அதில் டேஸ்ட்டும் ருசியும் அதிகமாக இருக்குமா.
ஓய்.
பலாப்பழத்தின வடிவே தனி வடிவே.
அவ்வளோ நல்ல இனிப்பா இருக்குல்ல.
முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ஆனா இந்த ஃப்ரூட்ஸ் எனக்கு வேணாம்.
Homemade fruit salad. Hi hello வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் சிஸ்டர்ஸாக இருந்து fruit salad with ice cream செஞ்சு சாப்பிட போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன செஞ்சு செய்கிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ சலாட் செய்கிறதுக்கு இப்போ தேவையான பழங்கள் எடுத்திருக்கோம். தேவையான பழங்களும் நட்ஸும் கற்கண்டும் எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை ஒண்டாயிருந்து வெட்டி எல்லாம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கலந்து செய்தால் தான் அதில் டேஸ்ட்டும் ருசியும் அதிகமாக இருக்குமா.
ஓய் பார்க்குறீங்களா, ஏன் இதில் மூன்று பேரும் இருக்கிற நான் பழம் பத்துறேன்னு. அவ அந்த மரக்கறி சமைக்கும் போது வெட்டின கை இன்னும் அவாக்கு மாறையில.
போய்
ஒரு ஒரு வருஷத்துக்கு அதுதான் கதை.
ஐயா ம ம மணிக்கு என்ன பிடிக்கும்? ரெண்டுமே பிடிக்குமா? ஃப்ரூட் சலாட் பிடிக்குமா, ஐஸ்கிரீம் பிடிக்குமா?
எனக்கு ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும்.
மதுவுக்கு எனக்கும் ஃப்ரூட் சலாட் மட்டும்தான் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்காது. எனக்கு ஐஸ்கிரீமை குடிச்சா தும்மும். இப்போ தியாவை நிறுத்த கொண்டு போன பிறகு மிஸ் மது கட்டிச்சு வந்து பிள்ளைகளுக்கு உப்பு சீனி கொடுக்கக்கூடாதானே, ஏன் இப்போ கொடுக்கக்கூடாதுன்னு கேட்கவா.
ம் ம்
இப்போ வளர்ந்த அப்புறம் கொலஸ்ட்ரால் சுகர் வாரதானே, சுகர் வார இடத்துல இப்போ குழந்தை பிள்ளை வராமல் தடுக்கிறதுக்கு, இந்த
ம்
வளர்ந்த அப்புறம் அதெல்லாம்
வளர்ந்த அப்புறம் வராமல் தடுக்கிறதுக்காக இப்போ கொடுக்கக்கூடாதாம். அடுத்த மறைங்க எங்களுக்கு பெருசு பெருசாக தானே இருக்குது கிட்னி.
ம்
குழந்தை பிள்ளைகளுக்கு சின்னனா இருக்கிற கிட்னியில் அது இந்த நெட் மாதிரி தானே இருக்குமா, அதில் போய் இதுகளெல்லாம் வடிகட்டி நிற்குமாம்.
ம் ம்
வடிகட்டி நிற்கும் போது குழந்தை பிள்ளைகள் தானே, குழந்தை பிள்ளைகளுக்கு அது அந்த எதிர்ப்பு சக்தி இருக்காதா.
ம் ம்
இப்போ தேயிலை வடிகிற புளியை போட்டு வடிச்செடுக்க இல்லாதானே, அதனால சக்கைகள் போய் வடிஞ்சு நிற்கும் அதில். அதே மாதிரி தானே குழந்தை பிள்ளைகளுக்கு வடிஞ்சு நிற்குமாம். அதனால தானே இப்போவே சீனிகளை உர இதுகளை கொடுக்காம விட்டா அவையில் அவைகளுக்கு அந்த ஒரு வயசு வரும்போது சீனியை உரைப்பு கூட உரைப்பு எண்ணெய் அதுகளை விரும்ப மாட்டே மாட்டினோம்.
ம் ம். நீங்க யோசிப்பீங்க, ஏன் இன்றைக்கு அவ எங்களுக்கு சாப்பாடு தீத்துறாண்டு, ஏன் அவ இன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு தீத்துறாண்டா, லேட் ஆயிட்டு சமைக்க. இந்த சந்தைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வந்து இன்றைக்கு தான் சந்தைக்கு போகிற டேட். அப்ப இன்றைக்கு போய் வாங்கிட்டு வந்தபடியா தான் அவ எங்களுக்கு இன்றைக்கு சாப்பாடு தீத்துறா. நாங்கள் செய்ய அவ அவர்கள் வந்து சாப்பாடு தீத்துறா.
வளமையாக எங்கள் வீட்டில் அப்படித்தான். யாராவது ஒரு ஆள் வேலை செய்தோம்னா ஒரு ஆள் மாறி மாறி சாப்பாடு வைக்கிறது.
கை கழுவ தேவை தானே, அந்த சல்லாவா சாப்பாடு வைப்போம், நாங்க சாப்பிட்டு இருப்போம்.
அதை விட நாங்கள் சா சாப்பிட போனோம்னா மூன்று கோப்பை கழுவணும். இப்போ ஒரு ஆள் சாப்பாடு திட்டின ஒரு கோப்பை கழுவுறது.
ஏனம்மா சட்டி பானை நான் தானே, அப்ப நான் தான் கவலைப்படணும்.
நானும் பாதி பாதி கழுவுறேன். நான் தான் ஆளே பாரு நீங்க வாவ மனசாட்சி கதை மணி பாதி பாதி சட்டமான நாங்கள் ரெண்டு பேரும் தானே கழுவுறது.
ஆமா இதுல இருக்கிறா பாத்தீங்களோ, அவ பத்தி மறக்காம நான் பின் குறிப்புன்னு சொல்றேன் கேளுங்க.
ஆளை பத்தி
ஆள் வந்துட்டா இப்ப இப்ப சொல்லல, பிறகு சொல்லுங்க.
அப்ப நான் வேலை செய்யறேன்னு சொல்றீங்களோ?
அம்மாஜி பிள்ளை நீங்க என்ன வேலை சொல்றீங்க செய்யறீங்க சொல்லுங்க. உங்களோட பிள்ளைய பாக்குறத விட நீங்க என்ன வேலை வீட்டுல செய்யறீங்கண்டு.
எனக்கு தெரிஞ்சு மது இப்போ கல்யாணம் பண்ணிட்டு ஆறு வருஷமே நான் ஆறு வருஷமா மது செய்யற ஒரே ஒரு வேலை எப்பயாவது ஒருக்கா சமைக்கிறது.
ம்
அதுவும் சமைக்க போனா என்னன்னு சொல்றது, இப்ப நாங்க சமைக்க போனோம்டா எண்ணெய் இதெல்லாம் போட்டு முருகலா உரைப்பா சமைப்போம். அவ போனாண்டா ஒரு பால் கறி, அதுவும் சத்து கறி தான். பாதி பால்
அப்படி இல்ல, நாங்க என்ன செய்வோம், பால் எண்ணெய் எல்லாம் விட்டு டேஸ்டுக்கு சாப்பிடுவோம். அவ ஆரோக்கியத்துக்கு சமைப்பா. அதுதான் பிரச்சனை. அதான் வாக்கு பிரச்சனை.
இவாக்கு மட்டும் பிரச்சனையே இல்லை.
இல்ல எனக்கு பிரச்சனை இல்ல.
என்னாச்சு?
டேஸ்ட்டுக்கு சமைச்சு பத்து வருஷம் வாழ்றதுக்கு ஆரோக்கிய ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிட்டு இருபது வருஷம் வாழலாம் தானே.
ம்
பழங்கள் தானே சரியான ஈ வரும் பழத்துக்கு. தண்ணி குடிங்க. சாப்பாடு தீத்தி விடணும்.
அதான் சொல்லுவாங்க அக்கா அம்மாவுக்கு சமன்ண்டு. அப்ப அவர் அம்மா ஏண்டா அப்படித்தானே செய்யும் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு.
இல்லை, ஏனண்டா இங்கே அவாண்ட குழந்தை நித்துற. ஸோ அதனால்
அவ வந்து மற்ற குழந்தையெல்லாம் பாக்குறா. இரு பார்த்தா அள்ளும் என்ன வீடியோவை
ம்
நீ மணி, நீங்க கிளாஸ் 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 படிக்கிறீங்க. நீங்க படிப்பு படிப்புன்னு திரிஞ்சே பாதி காசு முடிஞ்சிடும்.
படிச்சா
சரி, அந்த பிள்ளை படிப்பு படிப்புன்னு தெரியுது. ஃப்யூச்சரில் அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லா இருக்கு. நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அப்படி இல்ல, இந்த வயசுல படிச்சாதான் பிற்காலத்துல நாம வடிவா உழைச்சி நிம்மதியா இருந்து இருந்து சாப்பிடலாம்.
இருபத்தி நாலு பரவ
எனக்கு தான் இந்த மனுஷன் சொத்து சேர்க்குது காணும்.
ஆஹ்
அது அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு சொத்து சொத்து சேர்க்குது.
ஓ எனக்கு பாப்பா இல்ல, நான் இனி உழைச்சி எங்களை அம்மாவை பார்க்கணுமல்லோ.
ஆஹா,
நான் என்ன செய்வேன், நைஸா நீங்க கல்யாணம் கட்டினோட நான் எங்க அம்மா தனியா போயிடுவேன்.
இல்லை
உங்களோட ஒருத்தரும் வர மாட்டான்.
விளங்க இல்லை. பெத்ததாய பார்க்கறது புள்ளிங்கள கடமை.
எங்க அம்மா என்னோட தான் பெறுவா.
எங்கட அம்மா என்னோட வருவா.
உன்னோட கடைசி வரைக்கும் வர மாட்டான்.
பெட்டா
பெட்டா என்ன
மதுவோட சொல்லவே தேவையில்லை. என்ன சொல்லுவா? மதுவோட போட
மதுவோட பாத என்ன மதுவோட போனா மது இனிப்பு கொடுக்காதுன்னு
இனிப்பு கொடுக்காது, வர கொடுக்குமா?
வர
இல்லடி, அவாக இருக்கிற சுகருக்கு அவாக அந்த இனிப்பு சாப்பிடணும். அதை நான் பேசிட்டு கோவம் வந்துடும்.
அப்படி இல்லாட்டி அந்த சுவர் இருக்கிற ஆட்களுக்கு அந்த இனிப்பு தான் புளிக்கும்.
தெரியும்.
இல்லையா? நல்ல தூக்கம். இப்போ நட்ஸ் எடுத்துக்கொள்வோம். மணி
பிளம்ஸ்
நட்ஸை காட்டு மணி. வெரி குட். இப்படித்தான் இருக்கணும். இப்படி
நட்ஸை நான் வாங்கி வைக்க.
ம்
கீர்த்தி மரியாதை கிட்ட இன்னைக்கு நடக்குதுங்க.
ம்
ஃபார்மசிக்கு போய் கைக்கு மருந்து எடுக்க ஒரு சின்ன புண்காயத்தை வச்சுக்கொண்டு என்ன நல்லா வேலை வாங்குறா.
இது மணி மனசாட்சியை தொட்டுக்காதான் மணி. ஒரு நாள் உனக்கு தேங்காய் திருவ கையில் ஒரு சின்ன புண் வந்ததுக்கு என்ன செய்யுது நீ சொல்ல.
என்ன செஞ்சா
ஒரு கிழமை என்ன மணி குசினி பக்கமே நீ வர இல்லை.
அது நானா?
அது நீ சின்ன ஒரு சின்ன தேங்காய் தேங்காய் திருவும் போது திருவிழா குத்திட்டுது. ஐயோ கடவுள். அம்மா நீங்க என்ன செய்றீங்க?
ஆனா இந்த ஃப்ரூட் எனக்கு வேணாம். ஃப்ரூட் சலாட்டுக்கு அன்னாசி பழம்,
ம் அண்ணாச்சி பழம் தந்தி நாங்க இங்க
அன்னாசி பழம் கிரேப்ஸ் என்ன வாங்கல?
சந்தை இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. நாலஞ்சு கடை தான் இருந்தது. அதான் அவ்வளவு குட்டி மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம் நாங்க.
கடை இருக்குமோ?
அதான் எனக்கும் தெரியாது.
கடை இருக்காது. அந்த நிலத்துல அந்த கட்டடம் கட்டி வச்சு அதுக்கு மேல அந்த மர ம்
என்ன வச்சிருக்கு?
பழம் வச்சிருக்கு. மது நீ டென்ஷன் ஆயிட்டு எனக்கு தெரியுது. சரி வர
அது இதுல இருந்து வெளியான நடத்தி கொண்டிருக்கலாம் இல்லையே.
ஓ my God, இவ செய்ய வந்த ஃப்ரூட் சலாட்டுக்கு நான் தான்.
இல்லையா அந்த
இப்ப முக்கியமான ஒரு விஷயம் கற்கண்டு. எல்லா பழமுமே இனிப்பு தான். அதுக்காக நாங்க கற்கண்டு போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு கொஞ்சமா போடுவோம்.
எவ்வளோ கற்கண்டு எனக்கு கூட என்னங்க
ஐயோ, இவ்வளோ கருக்குன்னு போடக்கூடாது, சுகர் வந்துடும்.
ம்
சுகர் வராது.
I don't like it. பேசாம நாங்க ஒரு சாப்பாடு கடை திறப்போமோ?
ஏன் சாப்பிட்டு பார்க்கவா?
சைவ சாப்பாடு செய்வோம், மற்ற சாப்பாடு செய்வோம்.
ம்
மிஸ்ஸிங்க பாப்போம் வாங்கோ.
இவா பேச இவா ரியாக்ஷன் இருக்க பாருங்க.
ஃப்ரூட் சாலட் அது கொஞ்சம் பளபளப்பா இருக்கணும். இது
பழுத்து வச்ச பல்ல பல்லப்பா.
இதுக்குள்ள கொஞ்சம் ஹனி விடலாம்.
ஹனி விட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். பட் ஹனி இல்லை.
ஏ நீங்கள் நீங்கள் தேனுன்னு சொல்ல மாட்டீங்களோ?
ஓகே, ரெடி வித் கேம் என்னன்னு சொல்றது, கேம் சிஸ்டர்ஸ் செய்த fruit salad.
ஃப்ரூட் சலாட்
How
கொஞ்சம் கையில் வாங்கி சாப்பிடுவோம்மா.
no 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 நான் இது
ம்
ஆ
யாருக்கும் தர மாட்டேன்.
இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம், இப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜுக்கு வச்சு கொஞ்சம் கூலாக வந்த அப்புறம் ஐஸ்கிரீமோட சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
என்ன தனியாக இருக்குங்க,
எத்தனை
என்னென்னு போடுறேன் நான் சாப்பிட்றேன்.
ம் எப்படி இருக்கு?
சின்ன வயசுல சின்ன வயசுல கோயில்ல போய் பஞ்சாமிர்தத்துக்காண்டி லைன்ல நிற்போம்.
ம் ம்
அந்த ஞாபகம் வந்துச்சு.
மனசாட்சியில் ஒரு கோயில் இல்லையா அப்போ நின்று நீங்கள்
சின்ன வயசுல எங்க நாங்க எங்களை வீட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள எங்கேயாவது கோயில்ல சத்தம் கேட்டா சரி குளிச்சு குளிச்சு பட்டையெல்லாம் அடிச்சு கிடிச்சு நம்ம விட மீனே சாப்பிட்டுருப்போம். ஆனா சாப்பிட்டு குளிச்சு குளிச்சுட்டு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு கோயிலுக்கு போயிடுவோம்.
எந்த எந்தெந்த கோயில்? முனியப்பர் கோயில், பிள்ளையார் கோயில், வைரவர் கோயில், அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல அந்த வீட்டுக்கிட்ட அந்த கோயில்.
அம்மன் கோயில்,
அது இல்லாமல் மாதா கோயிலுக்கும் போவோம்.
மாதா கோயில்,
மாதா கோயிலில் ஒரு செவ்வாய்க்கிழமை என்ன கொடுக்குறது?
வியாழக்கிழமை பான் தருவாங்க, பனிஸ் தருவாங்க.
ஓ வியாழன் வியாழன் என்ன வெனிஸ் பொங்கல்.
இப்போ ஃப்ரூட் சலாட் செஞ்சாச்சு. இப்போ கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சாச்சு. சாப்பிடும்போது உங்களுக்கு மிச்சத்தை காட்டுறோம்.
ஏன் ஃப்ரிட்ஜுக்கு வச்சேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு வச்சா கொஞ்சம் கூழ் கூடி இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
கூலாக இருக்கும். சரி, இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரூட் சலாட்டை எடுத்தாச்சு. ஃப்ரூட் சலாட்டும் ரெடியாக இருக்கு. இப்போ அதை நாங்கள் சர்வ் பண்ணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே.
வாங்க பார்க்கலாம். நீங்கள் என்னென்ன பார்க்கலாம், என்ன மூன்று கிளாஸில் போடுறோம்ண்டு. எங்களோட வீட்டிலேயே இருக்கிறதே மூன்று நாலு பேர் தான். ம்
ஓ
இப்போ நாங்கள் பழம் போட்டு வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வாங்கி வச்சிருக்கிற வெண்ணிலா ஐஸ்கிரீமை என்னுடைய பிரின்சஸ் உடைக்கிறா.
ஓகே, இப்போ நாங்கள் வச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணி செய்ய போகிறோம்?
இப்ப நாங்க சாப்பிட போறோம். இது பாத்தீங்கன்னா பிளேனா போடுறோம். ஏன்னு கடைசியில பாருங்க தெரியும்.
Okay,
Homemade fruit salad ready ஆயிட்டு எங்களோட கையிலேயும் வந்தாச்சு. இப்ப சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுவோம். சரி, எங்க அம்மான்னு இருக்கா, எங்க அம்மாட்டையும் கேட்போம் எப்படி இருக்குன்னு, அவ என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் குடிச்சு பார்ப்போம், பார்த்துட்டு சொல்கிறோம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு.
எப்படி இருக்கு மணி?
நானே செஞ்சுட்டு நானே சொன்னா நல்லா இருக்காது, அதனால நீங்க சொல்லுங்க, நான் கேட்கணும் எப்படி இருக்குன்னு.
இப்போ நாங்கள் எங்களோட அம்மாட்ட கேட்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க.
அம்மா எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்?
நல்லா இருக்கு. இந்த பிள்ளைகள் செய்தது நல்லா இருக்கு.
உண்மையாவா?
உண்மையாவே நல்லா இருக்கு.
குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கடையில் கொண்டு முந்நூறுரூவா கொடுத்து குடிக்கிறத விட வீட்டில் இந்த பிள்ளைகள் செய்து தரது நல்லா இருக்குது தானே.
ம்,
நல்லா இருக்கு.
சும்மாவே நாங்க நல்லா தான் செய்வோம். இப்படி பெத்த தாயும் நல்லா இருக்குன்னு சொன்னா என்ன செய்வோம், இதுக்கு மேலேயும் செய்யத்தான் ட்ரை பண்ணுவோம். இன்னும் ஒரு ஆள் இருக்கிறா, அவளுக்கு வெறும் ஃப்ரூட் சாலட் மட்டும் செஞ்சு வச்சிருக்கோம். அப்ப அவ வந்து என்ன சொல்றான்னு கேட்போம். சரி.
அளவா இருக்குண்ணா மணி சீனி அளவா இருக்குல்ல,
ம் ம் இதுக்கு நாங்க வந்து சீனி போடல, கற்கண்டு தான் போட்டு செஞ்சோம் நாங்க.
அளவான இனிப்பாக இருக்குல்ல.
இப்ப பாத்தீங்கன்னா எங்க ரேம்போ குளிச்சுட்டு வந்துட்டா. இப்ப ரேம்போண்ட அம்மா சாப்பாடு எடுக்க போயிட்டா.
ரேம்போ நைட்டுக்கு நீ குளிச்சு குளிச்சு நீட்டாக இருப்பா. இதே மாதிரியே நைட்டு கிளம்பும் போதும் இருப்பா ரேம்போ. ரேம்போ எங்களோட லெமன் நைட் ட்ரெஸ் போட்டிருக்கிறா.
ம். எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது. அதை விட பிடிக்காதுன்னு என்ன, தங்காக்கு ஃபீட் பண்ணுறதால அதனால அவக்கு சளி பிடிக்கும். அதனால ஐஸ்கிரீம் குடிக்கிறே இல்லை. பிடிச்ச அவ்வளவும் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. கொஞ்சம் குடிப்பேன் அவக்கு ஃபீட் பண்ணுறபடியா அது சாப்பிட்றேன் இல்லை. அம்மா என்ன பிள்ளைக்கு கூடாத ஒன்றும் அம்மா சாப்பிட்றே இல்லை. என்ன அதனால ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். அவக்கு ஒரு வயசு வர மாட்டோம் அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் இல்லை. ஐஸ்கிரீம் இல்லாமல் நல்லா தான் இருக்கும்.
பட் ஐஸ்கிரீமோட வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்கு. இன்னும் டிஃப்ரெண்டாக நல்லா டேஸ்ட் இருக்கு.
உண்மைதான்.
ஸோ இப்போ எங்களோட வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களோட வீடியோவில் இன்றைக்கி நாங்கள் fruit salad with ice cream செய்து உண்மையாகவே சொல்லலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. அளவான சுகர் போட்டு செய்தால் உண்மையாக நல்லா இருக்குது. இப்போ கடையில் போய் நாங்கள் வாங்கினாலும் ஓவர் இனிப்பாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ நாங்கள் செய் நாங்களாக செய்து சாப்பிடும்போது அதில் என்னென்ன இருக்குதுன்னு நல்ல ஆரோக்கியம் இருக்குன்னு மற்றவருக்கும் தெரிஞ்சிருக்கு.
நாங்கள் ஃப்ரெஷ்ஷான சாமானாக போட்டு செய்த வாசி டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டது இப்படி ஒரு டிஃப்ரெண்டாக செஞ்சதை விட எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து சாப்பிட்டு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நல்ல வடிவா செஞ்சு சாப்பிட்டு ஃபன்னா இருங்க.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
உங்களிடம் விடைபெறுவது JMK sisters.
J M K vlog, Ah J M K family vlog sisters.
எல்லாமே மூணு பேரும் தான். பாய்.